எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. அந்த பாயிண்ட் மட்டும் வேண்டாம். அதையே நாம சொல்லலாம். அழுத்து ஊட்டி சொந்தமே கொடுக்கறதுல குட்டி கொண்டு தானே அவங்க வந்து.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு பொங்கல் முடிஞ்சு வந்திருக்கோம். விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
ஆனா விற்பனை இந்த வாரம் சுமார் தாங்க, ஒன்றும் ஸ்பீடு இல்லை.
சுமார் தான்.
குட்டி நிறைய இந்த
பனி காரணமா அதிகமா கூட்டம் வரல.
எல்லாமே எல்லாமாங்க, எல்லா குட்டியுமே விற்பனை இல்லை. பெருசு சிறுசு எல்லாமே கம்மி.
சரி சரி.
எங்களுக்கு இளம் குட்டி கூட கம்மி.
இளங்குட்டி பூரா இல்ல, பெரிய ஆடுகளே விற்பனை ரொம்ப மந்தமா தான் போயிட்டு இருக்குதுங்க.
உள்ள எப்படின்னு தெரியலீங்க. ஆமா ஆமாங்க, அது நான் கேட்கலீங்க. நான் எங்க இதுல பூராமே கம்மி. குட்டி வந்த குட்டியில அப்படி அப்படி நிக்குது.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே இன்னைக்கு வந்து விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
பண்ணலாம். தலைச்சேரி ஒரிஜினல் தலைச்சேரிங்க, சூப்பர் குட்டி,
இந்த குட்டினா ஒரிஜினல் தலைச்சேரி ஆடு. கிடாயா பிறவைங்களா?
பிறகு குட்டிங்க.
என்ன விலைண்ணா வரும்?
தெளி ரெண்டு ரூபா வருங்க. ஒரு இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாம்.
ரெண்டாயிரம்.
குட்டி தெளிவா இருக்குங்க, அருமையான குட்டி, நல்ல வாட்டம்.
இரநூறுவா கம்மி பண்ணி.
Welcome to Tamil Singam channel.
கொடியும் கடாய் பொடிதானுங்க, உங்களுக்கு பெருவெட்டு இல்லை,
கொடியாட்டு கடாய் நார்மல் சைஸ்ல வரும்.
அளவான சைஸா வருங்க.
சரி சரி. இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
நல்லா பால் குட்டி. இது இருக்குன்னா ஒரு பத்து நாள் இருக்கு.
பத்து நாளான குட்டி.
பத்து நாள் தான் இருக்கு.
என்ன விலைண்ணா வரும்?
இது ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டாயிரம்.
ஆமாங்க, கடா குட்டினால கொஞ்சம் எச்சு தானே வச்சுக்கலாம்.
பேசுனா அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இது சைஸ் சைஸாக தான் இருக்கு, அதை கொடுங்க. இந்த இதை பிடிக்காது.
அதுக்குள்ள அது ஜோடி மாத்திட்டாங்க.
ஆ கடாய் ஒன்று போட்டு வேணும், பிறகு வேணுங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. என்ன ரேட்னா வருது?
அண்ணா மூன்றரை சொல்லுதுங்க.
மூணு ஐநூறு.
ஆமாங்க,
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இவன் பத்து நாள் கொண்டு இருக்குங்க.
பத்து நாள் இருக்கும்.
ஆமாங்க,
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று, பத்து நாளான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
குறைச்சி கொடுக்கலாங்க. மொத்தமாக ஐநூறுரூவா குறைச்சி கொடுக்கலாம்.
மூணு ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
சரி ஓகேங்க. அடுத்து
இந்த ஒன்று தனியாக தான் கட்ட மாட்டேது.
ஆஹ் இந்த ரெண்டுமேனா?
அண்ணா ரெண்டு பிறவைங்க, தலைச்சேரி குட்டி தான்.
ரெண்டு பிறவை குட்டி, ரெண்டுமே தலைச்சேரியில சேர்றது.
ஆ ரெண்டு தெளிவாக இருக்கு. மேத்திலே எடுத்து பார்க்கணும்.
ஆஹ் என்ன ரேட்னா வருது?
ரேட்டு வந்து நாலரை சொல்லுதுங்க.
நாலு ஐநூறு.
ஆமாங்க, இருக்குங்க, ஒரு மாதம் இருக்குங்க.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்குங்க? ஒரு மாசமான குட்டி நாலு ஐநூறு சொல்றீங்க.
அப்படியே தலை கடிக்கு. ஆமாங்க,
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
நாலு ரூபாய்னா கொடுக்கலாம்.
நாலு ரூபாய்னா முடிக்கலாம்.
இரநூறுவான்னு ஒரு நூறு சேர்த்து கம்மி பண்ணலாம்.
இதுலயே கிடாய் ஒன்று பிறவை ஒன்று ஜோடியா வாங்கினாங்க ஐநூறுரூவா ஏறி இருக்கு.
ஐநூறுரூவா ஏறி இருக்கு.
சரி ஓகே.
குட்டி நல்ல தரமா இருக்கு. அதுதான்.
ஆஹ் இந்த ரெண்டுண்ணா?
ஆனா தலைச்சேரி குட்டி தான் இது ரெண்டு.
இதுவும் தலைச்சேரி தான்.
ஆ குட்டி தெளிவா இருக்கு.
ரெண்டு பிறவை குட்டி.
பிறகு குட்டி தான்.
ஆஹ் எத்தனை நாளான குட்டிண்ணா?
ஆ பத்து நாள் தான் இருக்குங்க.
பத்து நாளான குட்டி. என்ன விலைண்ணா வரும்?
ரெண்டு மூன்றரை சொல்லுது.
மூணு ஐநூறு.
ஆமாங்க, ரொம்ப குறைக்க முடியாது, ஒரு இரநூறுவா குறைக்கலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அளவா தான் சொல்லுது.
இரநூறுவா கம்மி பண்ணலாம்.
ஆமாங்க.
மூன்று மூணு ரூபாய்னா முடிக்கலாங்களா?
ஆ மூணு மூணாயிரம் இரநூறு.
மூணு இரநூறு ஃபைனல்.
ஆ தலைச்சேரி ரெண்டும் கிடை,
தலைச்சேரியிலே ரெண்டும் கடாய்.
ரெண்டும் கிடை, ஒரே ஆடு குட்டி.
ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
ஏன்னா இருக்கும், இதுவும் பத்து நாள் கூட தான் இருக்கும், மேல இருக்காது. சின்ன குட்டி தான்.
பத்து நாளுக்குள்ள.
ஆ பெருவெட்டு குட்டி தான், அதனால குட்டி பெருசா இருக்கு.
எல்லாமே பால் குட்டி தான்.
குட்டி நல்லா பெருசா இருக்கும்.
சரி சரி.
இது அஞ்சு ரூபா சொல்லுது ரேட்டு.
அஞ்சு ரூபா.
ம் ரெண்டு கடை, ரெண்டு கடை ஒரிஜினாலிட்டி தான்.
ரெண்டுமே கடாயா இருக்காட்டி ரேட் அதிகம். சரி ஓகேண்ணா.
சட்டை ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டி.
ஆமாங்க, ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி தான், நல்ல பெருங்குட்டியாக வரும்.
கிடாய் ஒன்று பிறை ஒண்ணுங்களா? ரெண்டும் கிடாய்.
இல்லைங்க, ரெண்டு கடை ரெண்டு கடை
ரெண்டுமே கிடாய். என்ன விலைன்னா வருது?
ஆறு ஐநூறு சொல்லுங்க.
ஆறு ஐநூறு. எத்தனை எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
நல்ல வெயிட்டும் குட்டி இருக்குண்ணா, ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசமான குட்டி ஆறு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க,
இதே பிறவையா இருந்ததுன்னா ஒண்ணு ஆறு ரூபாய்னா முடிக்கலாம்.
பிறகு இருந்து ஒரு ஐநூறுரூவா கம்மியாக வரும். ஆறு ரூபா
இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது கொடுக்கலாங்க, ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. ஆறு ரூபா சொல்லு.
ஆறு ரூபாய்க்கே கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
எப்படி பிறவை குட்டிங்க இது?
செம்பிளிலே பிறவை மயிலம்பாடியில சேருங்களா?
பிறவை மயிலம்பாடி மயிலம்பாடி.
அதுனா
இது வெள்ளாட்டு குட்டிங்க, கன்னி.
வெள்ளாட்டு குட்டி கண்ணியில சேர்றது. இது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க, இது ரெண்டு அறநூறுங்க.
அது என்ன ரேட் வரும்?
இது ஆயிரத்தி ஐநூறு.
ரெண்டு இரநூறு. ஆயிரத்தி ஐநூறு ஒண்ணு, ரெண்டு இரநூறு ஒண்ணு.
ஆமாங்க, தள்ளி கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
இந்த இரநூறு தள்ளி கொடுத்துடலாம்.
ஆயிரத்தி முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஆ
செம்பிளி நல்ல வெள் மயிலம்பாடியிலே கெடா குட்டி வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
இப்படி மயிலம்பாடி கடை கடை குட்டி. ஆமாங்க, நல்ல குட்டி.
இது என்ன ரேட் வருங்க?
ரெண்டரை ரெண்டு ஐநூறு கடை குட்டிங்க.
ரெண்டு ஐநூறு. கெடாய்ங்களா? இதுவே பிறவையா இருந்ததுன்னா
பிறவையா இருந்தா ஒரு ரெண்டு ரூபா சொல்லுவாங்க, பத்து இரநூறு கம்மியாக கொடுப்போம்.
பத்து இரநூறு, அதுவும் கம்மி தான். சரி ஓகேண்ணா.
ஒன்றுதான் இருக்கு, பிறவை குட்டி தான்.
இதுனா
நம்ம மயிலம்பாடி பிறவை குட்டிங்க.
மயிலம்பாடியிலே பிறவை.
பிறவை நல்ல தெளிவான குட்டி.
இது என்ன ரேட்னா வருது?
இது ஆயிரத்தி ஐநூறு சொல்லுதுங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமாங்க, நூறு இரநூறு குறைச்சு கொடுக்கலாம்.
நூறு இரநூறு கம்மி பண்ணலாம். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றாங்க அப்படியே நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
சந்தைக்கு இந்த குணத்தூருக்கு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மணிக்கு சத்தியமங்கலம் இல்லைன்னா வெள்ளோடுங்க. புதன்கிழமை மணிக்கு கலந்து போடுங்க. வியாழக்கிழமை மணிக்கு புளியம்பட்டிங்க. வெள்ளிக்கிழமை மணிக்கு புதுச்சந்தை நம்பியூர் பக்கம். வெள்ளி சனிக்கிழமை வந்து அன்னூருங்க.
அந்த
ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை.
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க.
ஆ சரிங்க,
அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
கரெக்டாக கரெக்டாக.
ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க, நன்றி.